nellai சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் மூட்டுவலி மற்றும் வாத நோய்க்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மூட்டுவலி மற்றும் வாத நோய்க்கான இலவச மருத்துவ முகாம் nellai சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் இன்று நடைபெற்றது. ஷீபா மருத்துவமனையின் பிரபல மூட்டுவலி அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுப்பிரமணியன், எலும்பு முறிவு மருத்துவ நிபுணர் டாக்டர் பால் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இலவச பரிசோதனை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kadhir TV.